உங்கள் மனசாட்சி பரிசுத்த ஆவியானவருக்குள்ள உங்களுக்கு சாட்சியாக இருக்கணும். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு இன்னும் முழுசாக புரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, மறுபடியும் சொல்கிறேன். உங்கள் மனசாட்சி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கென்று கொடுத்த பரிசுத்த ஆவியானவருக்குள் எப்படி இருக்கணும்? அவர் முன்னிலையில். இப்போ பொதுவாக சொல்லுவாங்கல்ல, ரெண்டு பேர் பெட்டு கட்டினாங்கன்னா, அப்பா இந்தா நான் 100, இந்த அவன் 100, இதுக்கு யார் சாட்சி? இவர் தான் நடுவர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதை மாதிரி இப்போ ஆண்டவர் நடுவில் என்ன செய்கிறார்? ஆவியானவர் வச்சிருக்கிறார். இப்போ உங்கள் மனசாட்சி அவருக்கு முன்பதாக எப்படி இருக்கணும்? குற்றமற்றதாக என்ன செய்யணும்? காணப்படணும். பொய் சொல்லக்கூடாது, ஆமாம், புரட்டு இருக்கக்கூடாது. இங்கே ஆண்டவர் சொல்கிறார், என் மனசாட்சி எனக்கு சாட்சியாய், நான் சொல்கிறது பொய் அல்ல, கிறிஸ்துவுக்குள் என்ன செய்கிறேன்? உண்மையே சொல்கிறேன். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்கிறாருங்க, ஆவியானவருக்குள்ள உங்களுடைய மனசாட்சி என்ன செய்யணுமா? உண்மையாக இருக்கணும். நான் ஆண்டவருக்குள்ளே இருக்கிறேன்னு சொல்கிறது இல்லை, ஆவியானவர் எனக்குள்ளே இருந்து சாட்சி கொடுக்கணும். இவன் உண்மை உள்ளவன், இவன் எனக்கு பிரியமானவன். அல்லேலூயா. ஞானஸ்நானம் எடுத்து கரையேறின உடனே வானம் திறந்தது, வேத தேவன் புறா வடிவில் இறங்கினாரு, ஆவியானவர் இறங்கினாரு. ஒரு வசன வார்த்தை கேட்டது, இவர் என்னுடைய நேச குமாரன், இவர் மேல். அல்லேலூயா. ஏன்னா பிதா சொல்ல குமாரன் காண்கிறது எதுவோ அதை தவிர வேறு ஒன்றையும் குமாரன் தானாக செய்ய மாட்டார். அதனால சொல்றாரு, ஆவியானவர் சாட்சியா அவர் தோள் மேல வந்து இறங்க வானத்திலிருந்து பிதா சொல்றாரு, இவர் நேசகுமாரன், இவரில் பிரியமாய். அல்லேலூயா. நீங்களும் நானும் இங்கிருந்து மத்திய ஆகாயத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது ஆவியானவர் பிதாவிடத்தில் சாட்சியா சொல்லணும், இவர் உங்களுக்கு முன்பதாக என்னை சாட்சியாக உண்மை உத்தமமாய் வாழ்ந்தார். அல்லேலூயா. ஆமாம், அப்படி சொல்லணும். அப்படி சொன்னாதான் உங்களுக்கு எனக்கு அங்கே கம்பீரமான நட இருக்கும். அல்லேலூயா.